Elizabeth, sister Elizabeth
My dear people, Sister Elizabeth, who is that?
இங்க இருக்கீங்களா?
Are you here?
அவங்களுக்கு ஒரு ஹிந்து நேம் இருக்கு, அதை எனக்கு ஆண்டவர் கொடுக்கல.
They, you even have a Hindu name. God didn't give me that.
கை தட்டுங்க ஆண்டவருக்கு. சிஸ்டர், நீங்க உண்மையாகவே இப்போ ரொம்ப உடைஞ்சி போயிருக்கிறீங்க.
You are broken even this time. Truth, truthfully.
உங்களுக்கு ஏராளமான பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
God has given a lot of children to you.
நீங்க எத்தனை பேர் ஊழியத்துல கண்ணை மூடி செலவு பண்ணியிருக்கீங்க.
You have, you have spent a lot of money in for ministry.
You are going to reap.
Uh, இந்த நாட்கள்ல நீங்க அதை அந்த அறுவடையை பார்க்க போறீங்க.
இவ்வளத்தையும் நீங்க அறுவடை செய்ய போறீங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க தைரியமா ஊழியம் செய்ய ஆரம்பிங்க.
Start doing boldly for the kingdom of God.
People எல்லாம் நீங்க செய்ததை மறந்தது உண்மைதான்,
Uh, ஜனங்கள் நீங்க செஞ்சதை மறந்திருக்கலாம்.
மறந்தது உண்மை.
They could have forgotten.
உங்களுக்கு நிறைய நீங்க யாருக்கு செய்தீங்களோ அவங்களே உங்களை கொஞ்சம் கூட யோ நன்றி இல்லாம போனது உண்மை.
They could have even been untruthful and just left you.
ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஊழியத்துல இறங்குங்க sister.
But just go and serve God one hundred percent.
ஆண்டவர் ஹீலிங் கிஃப்ட உங்க கையில கொடுத்துருக்கா பாருங்க. உங்க கையை பாருங்களேன்,
I, I see healing gifts. Look at your hands. I see healing gifts in your hands.
உங்க கையை திறந்து பாருங்க சிஸ்டர், உங்க கையை திறந்து பாருங்க.
கையை திறந்து பாரு.
இது யாருக்கும் அந்த கை இல்லை.
Just see your
உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஆண்டவர் கொடுத்துருக்கார்.
God has given a special gift in your hands.
நீங்க உண்மையாவே இவ்வளவு நாள் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்திருக்கலாம்.
You would have worked in the hospital thus far.
அங்க ஹீல் பண்ணதை விட இனிமே தான் நீங்க நிறைய பேரை சுகமாக்க போறீங்க.
You would heal more people here more than there.
ஊழியம் வளரலையே, எனக்கு ஒண்ணும் இல்லையே, அப்படியெல்லாம் நிறைய பிசாசு உங்களுக்கு இப்ப பேசிக்கிட்டே இருக்கான்.
You might even think the ministry didn't grow. A lot of things in ministry have not prospered. You might, the devil has been speaking to you.
What is நெக்ஸ்ட்னு யோசிக்கிறீங்க.
Uh, அடுத்தது என்னன்னு you've been thinking what is next.
ஆண்டவர் he is more than enough for you.
God is more than enough for you.
அவர் பேரே எல்ஷதாய்.
His name is El Shaddai.
அப்படின்னா more than enough for you.
More than enough.
ஒரு நாளும் ஒருத்தர்கிட்ட வாங்குற மாதிரி வைக்க மாட்டார், உங்களை கொடுக்கிற மாதிரி வைப்பார்.
God will never make you a place where you will ask from others, but you will give for others.
இனிமேதான் ஊழியமே தொடங்க போறீங்க.
Your ministry is going to start from now like never before.
இனிமேதான் ஏஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லாதீங்க.
Don't tell that you have become old.
வீடு வீடா போய் பெண்களை சந்திங்க.
You are going to see from house to house. Go and see them.
ஒரு எந்த வீட்டுக்கு போறீங்களோ அந்த ஆட்கள் உங்க பின்னாலே வந்துடும்.
Where, whichever house you go, they are going to follow you and come behind.
அவ்வளவு பெரிய கிருபையை உங்க வார்த்தையில ஆண்டவர் தரப்போகிறார்.
There's such grace of God upon your word that you have.
Sister ரொம்ப படுத்து இருக்கீங்க, எலியா மாதிரி சூறை செடியில படுத்த மாதிரி இப்ப இருக்கீங்க.
You are like Elijah who's just lying down near the bush.
அதை போல எல்லாரும் போ இருந்தா என்ன, நமக்கெல்லாம் பாடு இல்லையா?
Uh, you think we don't have problems like that.
அருமையானவர்களே, நான்லாம் சூறை செடியில படுக்க வேண்டியவள் தெரியுமா?
E- even me, I have to be lying down near the bush.
எழும்புங்க sister, ஆண்டவருக்காக வைராக்கியமா எழும்புங்க.
Arise. Arise for God with zeal and jealous.
வாழ்ந்தா இனி உங்களுக்கு தான் ஆண்டவரேன்னு வைராக்கியமா எழும்புங்க sister.
Just tell God, if I live, I'll only live for you from now on.
உங்க ஆண்டவர் உங்க வாழ்க்கைய பயங்கர பிரைட் ஆக்க போகிறார்.
God will make your life bright like never before.
ஏமாற்றங்களை எல்லாம் ஆசீர்வாதமா மாற்ற போகிறார்.
All your all, all your disappointments, all your disappointments are going to become testimony.
உங்க disappoint.